எப்படியெல்லாம் வாய்கொழுப்பா பேசுனீங்க, எப்படியெல்லாம் உங்களால் பேச முடிஞ்சது. அஜித்தை பிடிச்சாத எத்தனை பேர் இருக்கீங்க, அத்தனை பேருக்கு மத்தியில் இன்னைக்கு வந்ததில் குட் பேட் அக்லி டீசரு. இதை பார்த்தீங்களா? அஜித்தை பிடிக்காதவங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் பார்த்த பிறகு தெரிந்திருக்கும் மாசனா எப்படி, மாஸ் படம் எப்படி நடிக்கணுமணி. அஜித்தை பார்த்து நம்ம பின்பற்ற வேண்டிய அளவில் அஜித்தை பிடிக்காத சில மனிதர்களுக்கு இந்த குட் பேட் அக்லி டீசர் வந்து செம ஒரு இடியை இடிச்சிருக்கும். ஏப்ரல் பத்தாம் தேதி வரை வெயிட் பண்ணுங்க, உங்களை சந்திக்க வருகிறது குட் பேட் அக்லி படம். இந்த படத்துடைய டீசரை பார்த்து உண்மையிலேயே நான் மிரண்டுட்டேங்க. அந்த அளவுக்கு இந்த படத்தோட டீசர் பயங்கர ஒரு மாசா இருக்கு. இந்த டீசர் எந்த அளவுக்கு பேச போறானே கணக்கு கிடையாது. அந்த அளவுக்கு இந்த டீசருடைய ஒரு மகிமையும் பெருமையும் மகிழ்ச்சியும் இருந்திருக்கிறது. எப்பா இப்படி தலையை நம்ம பார்க்கறதுக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பத்துக்காக நம்ம காத்திருந்தோம் நினைக்கும் போது உண்மையிலே ஒரு பெருமையை கொடுக்கிறது. ட்ரெய்லரை பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியும் கொடுத்தது. அந்த அளவுக்கு இருக்கிறது குட் பேட் அக்லி படம். இந்த குட் பேட் அக்லி படத்துடைய டீசரை பார்க்கும்போது வந்து எப்படா படத்தை பார்க்க போறோம்ன்ற ஒரு வெறித்தனமும் உருவாகிறது. இந்த குட் பேட் அக்லி படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறோம்னு தெரியல. ஆனால் அஜித்தை பற்றி நீங்கள் என்ன எல்லாம் வாய்க்குழப்பா பேசுனீங்க, செம அடியை ஊதி தள்ளிட்டாரா? இதுதாங்க உங்களுக்கு கிடைச்ச மொத்த அடி. இன்னும் அஜித்து இறங்கி தான் அடிப்பார் என்று இந்த குட் பேட் அக்லிலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதை தயவு செய்து மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.